Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையில நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. யாக்கோபின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல பக்தன் யாக்கோபு இவ்விதமாக எழுதுகிறார், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளம்பின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று வசனம் சொல்லுகிறது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யோபுவினுடைய பொறுமை குறித்து நாம் வேதத்தில் வாசித்திருக்கிறோம். அவனுக்கு வந்த சோதனைகள், அவனுக்கு அந்த பாடுகள் நம்ம யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஒரே ராத்திரியில் அவனுக்கு உண்டான எல்லாம் அழிந்து போன போதிலும் அவன் தேவன் மேல நம்பிக்கை வைத்திருந்தான். இன்றைக்கு நீங்களும் யோபுவை போல நீங்க பொறுமையா இருந்தீங்கன்னா, சோதனையை சகிப்பதற்கான கிருபை நீங்க ஆண்டவரிடத்துல நீங்க கேட்பீங்கன்னா, யோபுவினுடைய முன்னிலைமை காட்டிலும் உங்களுடைய பின்னிலைமையை இரட்டிப்பாய் ஆசீர்வதித்த ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகள், பிரச்சனைகள், பாடுகளை எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவர் யோபுனுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தவர் இந்த கால வேளையில உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களினால உங்கள் தலையை அலங்கரிப்பாராக. அந்த கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற நாள். God bless you. Have a nice day. Amen.